தேங்காய் போட்டு கிண்டி கிளறி வைக்கிற. சும்மா சாப்பிட்றக்கெல்லாம் தேங்காய் தேவையில்லை, போ சாப்பிடுமா நீ. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் நம்ம வீட்லேயே பறித்த அவரைக்காயிலிருந்து எடுத்த விதை வேக வச்சுட்டேன். காய் வணக்கிற மாதிரி வணக்கிட்டேன். வெந்துருச்சா நல்லா?
ம்.
வேகலையா?
வெந்துருச்சு. இன்னொரு துளி தண்ணி விட்டுருக்கணும். சுருக்க சுருக்குன்னு.
காலையில் நல்லா இருந்துச்சு சூடாக திங்கும்போது, இப்போ இருக்குன்னு மாதிரி ஆயிடுச்சா?
காலையில சாப்பிட்டுமா?
காலையில் நான் நீ யாரும் சாப்பிடல, செஞ்சு வச்சுட்டு லேட் ஆயிடுச்சுன்னு கிளம்பிட்டேன்.
ஓ, அப்போ அதனால அப்படி இருக்குது.
அப்போ சாஃப்டாக நல்லா இருந்துச்சு.
ம்.
இப்போ கொஞ்சம் இருக்குன மாதிரி இருக்குது எண்ணெயில் தாளிச்சதுனால. சுண்டெல்லாம் இப்படித்தானே ஆகுது, அந்த மாதிரி இருக்கு.
ம். எண்ணெயும் தாளிக்காதே சாப்பிட்டு இருந்துருக்கலாம். ம்.
ஆஹா, எண்ணெயில் தாளிக்கலின்னு நல்லா இருக்காது, கொஞ்சம் தோல் கசப்பான மாதிரி இருக்குது.
ம்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஆதிரன் குட்டி பார்த்துட்டு வந்தாச்சு. சாமி சரியான ஆள்.
ஆமாங்க நண்பர்களே, சோ எங்கள் தங்கமயில் விட்டு பிரிஞ்சு வாரக்கே எனக்கு மனசு வரல. 5 மணி ஆகி போச்சு. அங்கேயே ஆடு ஒரு பக்கம் மாடு ஒரு பக்கம் வாயிலா பண்ண கிடக்குமே அப்படின்ட்டு பல்ல கடிச்சிட்டு ஓடியாந்த நான்.
அவங்க அப்பா கார் அந்த 800 மாதிரியே ஒரு கார் நின்றுட்டு இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ் பக்கத்து வீட்டில். நான் வெளியில் வேடிக்கை காட்டலான்னு எடுத்துகிட்டு போய் நின்றுட்டு இருக்கிறேன். அவங்க அப்பா காராமா அதை பார்த்துட்டு
அப்படி தான் வருது. அப்புறம் இப்போ வேற புது கார் கொண்டு வரங்காட்டி அது வேற காராமா அப்படின்ட்டு அழுகுதாமா கொஞ்சம்.
ஆமாம். அப்புறம் காயத்ரி பாராட்டியாக கொண்ட சாமி ரொம்ப ரொம்ப சேட்டை பண்ணிட்டு எல்லாரும் தூக்கி வச்சுக்க சொல்லுது. காயத்ரி பார்த்தா அழுகிறது. ஆனால் வந்து எப்படின்னா அதை ஏதாவது கேட்டால் கொடுக்கலின்னு அழுகாச்சி வந்துடுதாம் இப்போல்லாம். அடம் பிடிக்கிறதுக்கு பழகிட்டாங்களாம் கொஞ்சம் வளர வளர. சாரு முதல்லலாம் அப்படி கிடையாது, உட்கார வச்சா கம்முனுக்கு அது வேண்டான்னு வாங்கிக்கி.
ஆனா இன்னைக்கு கம்முன்னு இருந்துச்சு என்றகிட்ட.
காயத்ரி சொன்னா அப்படி, அக்கா இன்னைக்கு பரவாயில்லையே நீங்களாம் வந்தனாட்டி கம்முன்னு இருக்கிறா, இல்லைன்னா சேட்டை வண்டிட்டு அழுதுட்டு இருப்பா, இன்னைக்கு கொஞ்சம் சேட்டை கம்மியாயிடுச்சு
என்றகிட்ட கம்முன்னு மடியில் உட்காந்துட்டே இருக்குதுல்ல.
அப்படி. அப்புறம் நான் மத்தியானம் கொண்டு போய் தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறம் கொண்டு வந்து வச்சுருந்தேன்ல, அப்போ கம்முனே இருக்க மாட்டேங்குது. படுக்க வச்சாலும் அழுகுது, உட்கார வச்சாலும் அழுகுது, நடந்தாலும் ஏதோன்னு அழுதுகிட்டே இருக்குது. அந்த நாயை பார்த்தா மட்டும்தான் சிரிப்பு வருது.
அந்த செம்பருத்தி பூ பொறிச்சு கொடுத்து அதை பிக்கிறதே இல்லை, அந்த காம்பை மட்டும் பிடிச்சதே அப்படின்ட்டு அழகா விளையாடிட்டு அந்த பூ பிக்கவே இல்லை ஒரு துளி கூட.
அப்போ கொஞ்சம் தூக்க வெறியாட்டக்குது, நாம் பாதி தூக்கத்தில் எழுந்திரிச்சிருச்சுல, அதனால
அப்ப நல்லா ஆயிடுச்சு தூக்கம் மறுபடியும் கொஞ்ச நேரம், வெகு நேரம் ஆயிடுதுல்ல.
அப்போ அமைதியாக இருந்துச்சு. அப்புறம் தூங்கி எழுந்திரிச்சதுக்கப்புறமெல்லாம் சேட்டை வந்துடுது. தூங்கி நல்லா எழுந்திரிச்சதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் கொஞ்சம் சுறுசுறுப்பா அது ஒரு மாதிரி
சாப்பிடவே இல்லை, ஒரு வாய் கூட சாப்பாடு சாப்பிடல இன்னைக்கு. எப்படி அழுகாச்சு
ஆனா சாப்பிடவே மாட்டேங்குது. அது எப்படித்தான் சாப்பிட வச்சு கொஞ்சமாச்சும் அங்கேயும் இங்கேயும் வேடி கேட்டி சாப்பிட வச்சிருவோம்.
எனக்கு.
அப்பா சாப்பிடாமே இருந்து வளர மாட்டேங்குது, சாப்பிடவே மாட்டேங்குது.
நானும் என்னால் வர முடிஞ்சளவு கூட்டி பார்த்துட்டு ரெண்டே வாய்க்கு மேலே சாப்பிடவே இல்லை, விட்டுட்டேன் நான். என்ன
துப்புது அப்படின்னு இருமுது. என்னென்ன வேலை பண்ணுது
பெரியவங்களா பொறையேற மாதிரி வந்து நானே பயந்துட்டேன். பின்னாடி இப்படியே பண்ணிட்டு இருங்க. அப்புறம் காயத்ரி உள்ள வந்த கடைசியில் சொன்னா அப்படி இல்லை அக்கா, அவன் அப்படித்தான் நடிப்பா, இரும்பிட்டு இரும்பி காட்டிட்டு இருப்பான்னு. அதே மாதிரி வந்துட்டு வர எப்படி.
இந்த வயசுல சோறு திங்கிறக்கு என்ன ஏமாத்து வேலை பாரு.
ஐயோ அப்புறம் ஆறாவது நாள் பிடிச்சி மண்டாய் பிடிச்சி டொப்பு டொப்பு டொப்புன்னு அடிச்சுட்டு ஓ ஆ ஊடு சிரிச்சுட்டு. ஆமா வெளியில வந்துட்டு.
சரி சரி லட்சுமி, அவர் செடி திங்க கூடாது.
ஆனா ஆனா தூங்குறது கோழியாட்டம் கொஞ்ச நேரந்தே. இப்போல்லாம் பயங்கர வேலைங்க.
அது கொஞ்சம் நினைவு தெரிய தெரிய நல்லா தூங்காது.
அந்த சைக்கிள் உட்கார மாட்டேங்குது. உட்காந்தாலும் இப்படி உழுகுற மாதிரி எப்படி பாதி உடம்பு கீழே வர மாதிரி சாயுது. பயங்கர வேலை பண்ணுது இப்போல்லாம்.
பக்கெட் எடுக்க சொல்லியா? அடே சாமி,
வேலை கொஞ்சம் செய்யணும்னா இன்னொரு ஆள் பார்த்துட்டா தான் செய்ய முடியும்.
பாவம் இளவரசன் நல்லா வச்சிருந்தா தான் நான் குழந்தைய அவனை என்ன பண்றானோ.
எப்பயுமே அப்படித்தான். அதுவும் வச்சிருக்கு. இப்போ இருக்கிற குழந்தைங்க எல்லாமே அப்படித்தான் குறும்பு. ஆராதனாவே எப்படி வேலை செய்யறக்க கூடாது. சுகாசு கூட பரவாயில்ல, ஆராதனா படுமோசம்.
சுகாஷ் பரவாயில்ல. ஐயோ துணூண்டு குழந்தையிலே அடிச்சோம்னா வாய் மூடு அப்படின்னு ரெண்டு கையிலையும் வச்சு இப்படி மூடி பாவமா இருக்கு எனக்கு.
இந்த படிக்கட்டுல தான் வந்து உட்காந்துக்கு வாய் மூடு அப்படின்னா கையை கட்டி வாயை இப்படி பொத்திக்கு.
ரெண்டு கையிலையும் வச்சு மூடிக்கு எப்படி பயப்படுமாக்கு சிறுசுல சுகாசு.
ஆனால் இப்போ இருக்கிற குழந்தைங்க எல்லாமே அதிகமாக ரொம்ப குறும்பு சேட்டை தான் பண்ணுதுங்க, இல்லைன்னுலாம் சொல்ல. என்ன ஒரு ஆள் பார்த்துட்டாங்கன்னா வேலை செய்யறது கரெக்டாக இருக்குது. ஏன்னா வேலையும் செஞ்சுட்டு அதையும் பார்த்துட்டு இருக்கிறேன்னா எங்காவது விழுந்துட்டா வம்பு, அதுக்கு தான் பயமாக இருக்குது. அது படிக்கட்டில் ஏறுது இறங்குது.
அதெல்லாம் ரொம்ப படிக்கட்டுல ஏறி போய் இதை கதவு கிட்ட போய் இப்படி இப்படின்ட்டு தவழ்ந்துட்டு போய் கதவு கிட்ட இப்படின்னு நேரு உட்காருது. இங்க போய் கதவு அப்புறம் இந்த கதவை சாத்துறக்கு இந்த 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 சந்தில விட்டுட்டு ஒரு கையை இப்படி பிடிச்சி இழுக்குது. எங்காச்சும் இதை வச்சு நறுக்கி போட்டா சின்ன கையை
ஐயோ அப்படித்தான் கதவு சாத்துதாமா. அப்புறம் இந்த ரெண்டு கையில் இந்த ஒரு கையை பிடிச்சி இந்த கதவை திறக்கிறதாமா, அந்த கையை அந்த கதவை திறக்கிறதாமா.
இந்த இந்த சந்துக்குள்ள கதவை சந்துக்குள்ள கை விட்டுட்டு இப்படி சாத்துது.
அதுக்கு தெரியாம சாத்திருக்கலாம் தெரியுது அதுக்கு.
அதெல்லாம் தெரியுது வேறு, கதவு நெருக்கி போடுங்கிறது தெரியல.
அப்புறம் அவங்க அப்பா வண்டி 800 கார் அதை கண்டுபிடிச்சிட்டு எப்படி ஓ ஊட்டு ஒரு மாதிரி வந்துது.
அப்புறம் இளவரசன் வந்தான் அவன் அப்படின்ட்டு எப்படி அழுகுது எடுத்து சொல்லுது. அவ இங்க வாரது அங்க ஓடுறது இங்க வாரது, அப்புறம் ஒரு நிமிஷம் எடுத்து வச்சுட்டு அப்புறம் உடனே ஓடிடுறது.
அதான் அழுகுது அழுகுதுங்குது.
அவன் இந்த மாமா மின்னலு அப்படிங்கிற மாதிரி சர்றன்னு வர சர்றன்னு போற, அது உடனே கண்டுபிடிச்சிட்டு எப்படி அழுகுது.
இல்லை அது கதவை சாத்திட்டு போனதுக்கு அழுகுது. விட்டு போட்டவங்க அம்மாட்ட விட்டுட்டு போனதுக்கு அப்பா கதவை சாத்திட்டு போகுதுன்னு வேறு வேறுன்னு கத்துது.
சோ இப்படி ஒரு அழுகை அழுகுதே இளவரசன். இளவரசன் கிட்ட இருந்தா கம்முன்னு இருக்குது.
ஆனால் பரவாயில்ல, நம்ம கிட்டலாம் வராதுன்னு நினச்சி எப்படி வந்துருச்சு பாத்தியா? பொக்க வாயை போட்டு சிரிச்சுட்டு.
எப்படி அழகா இப்படி சிரிச்சுட்டே வச்சுட்டு இருக்குது வெகு நேரம் வாயே வலிக்கு வலிக்காதோ.
அத்தை அத்தை அப்பா அப்படின்னோம்னா அப்படி ஒரு சிரிப்பு வந்துடுது. அப்புறம் நானே தலகாணியில் குப்புறப்படுத்தி அழுகிற மாதிரி பண்ணிட்டு ஆதிரன் காண அழுகிறேன் நான் அப்படின்ட்டு அழுதுட்டு இருக்கிறேன்.
அழகு அழகு எனக்கு.
அங்கே போயிட்டு இருந்த வைய திரும்பி மண்டி ஓட்டு விச விசைய வந்து என்ற மூஞ்சி பிடிச்சி இப்படி தூக்கி, அப்பயும் காயத்ரி சொன்னா அப்படி உங்கள் மூஞ்சி வந்து தூக்குவான் பாருக்க அப்படின்னு. அதே மாதிரி வந்து மூஞ்சி இப்படி தூக்கி பார்த்துட்டு சிரிச்சிட்டு போயாச்சு. திரும்பி அப்பவே ரிட்டன், சரி நீ நல்லா தக்கறையா அப்படின்ட்டு போயாச்சு.
கொஞ்சம் பார்க்கறக்குனே நான் நேற்றும் ஒர்க்குக்கு போயிங்க நண்பர்களே. இன்னைக்கு டயர்டுங்க. தினம் மீட்டிங் வேலை அது இதுன்னு போய் இன்னைக்கு ஒன்றும் ரெஸ்ட் எடுக்கலாம். நான் தங்க குஞ்சுக்காகவே நான் போய் பார்த்துட்டு வரலான்ட்டு போனேங்க. ஆனால் எனக்கு தங்கத்தை பார்த்து சந்தோஷம், கவலையேன்ற கவலையெல்லாம் மறந்து போச்சு.
ஆமாம், ஏன்னா எங்ககிட்ட வருமா இல்லை முகம் பார்த்து நல்லா பழகிடுச்சுல வராது என்னமோ அழுகுமென்மோ நினச்சி அழுதுட்டு இருந்திருந்தா கூட நல்லா இருந்திருக்காதானே. அழுகவே இல்லை. நம்மக்கிட்ட நல்லா வந்துட்டு எப்பவும் போல.
முந்தைய நாள் வந்து 4 நாளைக்கு 2 நாளைக்கு எங்களோட இருப்பாளுங்க. நாங்கள் வச்சுட்டு இருப்பேன். நான் எனக்கு சந்தோஷமா இருக்கு. பள்ளிக்கூடம் போயிட்டு வந்து தங்க குஞ்சு வச்சுட்டு இருப்பேன்.
ம் ம்
இப்போ அவை அடிக்கடி வர்றதும் இல்லைங்க.
ம் ம்
அதனால சரி இன்னைக்கு கார்த்திகை மாதம் பார்த்தது போய் பாட்டே வந்துடலாம் அப்படின்ட்டு இன்னைக்கு தங்கத்தை பார்க்க போயிட்டு வந்துட்டேன்.
ம் சரி ஊற்றி குடி, ஆறி போயிரு. இப்போ வந்து
ஆமாங்க நண்பர்களே, வந்துங்க 5 மணிக்கு வந்தது. லட்சுமி பிடிச்சிட்டு போய் காட்டுக்குள்ள கட்டி ஆட்டுக்குட்டிகளை கொஞ்ச நேரம் கொண்டு போய் மேய விட்டு இப்போ தான் வந்து இப்படின்னு உட்காடுறேங்க. டீ வச்சாச்சுங்க.
ம் ம்
பிளாக் டீ வாங்க நண்பர்களே, சாப்பிடலாம். பிளாக் டீமு அவரைக்கொட்டை, எங்கள் வீட்டில் விளைஞ்ச அவரைக்கொட்டை, மருந்து இல்லாத அவரைக்கொட்டைங்க.
அவரைக்காய் முத்துன அவரைக்காயெல்லாம் போட்டு தொளிச்சு அதை வந்து சுண்டல் மாதிரி வேக வச்சு தாளிச்சாச்சு. அதுவும் ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
ஆமாம், கத்திரிக்காய் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க நண்பர்களே. ஆமாங்க, கத்திரிக்காய் சாப்பிடக்கூடாதுங்க. புண்ணு இருக்கும்போது நான் சும்மா லைட்டாக அப்படியே வெறும் தோசை மாதிரி தான் சாப்பிடுவேங்க. சும்மா ஒரு லைட்டாக அதை தொட்டு சாப்பிட்டுக்கிறதுங்க. அதிகமாக எனக்கு நான் எப்பவுமே குழம்பு அதிகமாக ஊற்றி சாப்பிட மாட்டேன்னா, அதனால நான் எல்லாரும் என்ன கத்திரிக்காய் இந்த அம்மா திங்கிறாங்க புண்ணு இருக்கும்போது நினச்சிட்டாங்க போல் இருக்குது.
ம்
அப்படி ஒரு கமெண்டில் அத்தனை ஒரு அன்பாக சொல்லியிருந்தீங்க. நீங்கள் சொன்னது ரொம்ப கரெக்டுங்க நண்பர்களே. நான் சாப்பிட மாட்டேங்க, எனக்கும் தெரியுங்க. புண்ணு இருக்கும்போது கத்திரிக்காய் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்குதுங்க.
ம்
புளி கத்திரிக்காயெல்லாம் சாப்பிட வேண்டாம்னு இந்த அம்மாவே டாக்டர் அம்மாவே சொல்லுச்சுங்க. ஒரு டைம் போகும்போது நான் புண்ணு ஆற வரைக்கும் அப்படியெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. புளி ரசம் கூட அன்றைக்கி வேண்டான்ட்டு கொத்தமல்லி தலையெல்லாம் போட்டு செம்ம மனம் அடிச்சதுங்க. பாப்பா இந்தாம்மா ரசம் ஊற்றிக்கணும், அப்படி வேண்டாம் சாமி, எனக்கு புண்ணு ஆற வரைக்கும் அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு தான் சொன்னாங்க நண்பர்களே.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கெல்லாம் ஸ்கூலு.
ஆமாங்க, காலையில் நான் 8:30 மணிக்கு கிளம்பிடுவேங்க. இப்போல்லாம் நேரமே போயிடுறேங்க.
ஆமாம், ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஆமாங்க நண்பர்களே.
இன்னைக்கு ஜாலியாக இருந்துச்சு, என்ஜாய் பண்ணிட்டு வந்தாச்சு.
ஆமாங்க, இன்னைக்கு சண்டே ஒர்க்குக்கு போனவங்கெல்லாம் இன்னைக்கு ஒன்று ரெஸ்ட் எடுத்திருப்பீங்க. எல்லாத்துக்கும் இரவு வணக்கம்.